Ravi Mohanum சரி கெனிஷா அவர்களும் என்ன சொல்றாங்க பாருங்க, எங்களுக்குள்ள இருக்கிறது ஒரு நட்பு தான், வேற எதுவுமே ஒரு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு போறதும், அதே போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறதும், இதெல்லாம் வந்து சோசியல் மீடியா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த விஷயத்தை நம்ம மட்டும் இல்லை, அவங்க மனைவி aarthi ravi அவர்களும் பார்த்துருக்காங்க. எனக்கும் ravi mohan இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் வந்து டைவர்ஸ் ஆக போதான் நாங்கள் பேசின்னு இருக்கோம், இன்னும் முறைப்படி டைவர்ஸ் ஆகலை, இப்படி இன்னொரு பெண்ணு கூட போறது வந்து சரியா தப்பு தானே அப்படின்னு சொல்லி அவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. இப்போ இவ்வளவு நேரம் நீங்க கேட்ட இன்ஃபர்மேஷன் அப்படியே கேட்டிருப்பீங்க. ஆனா சமீபத்துல தான் வந்து கெனிஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் வந்து கலவரமான பெண் கூட இருக்க விரும்ப மாட்டாரு, அமைதியான பெண் கூட இருக்க தான் விரும்புவாரு அப்படின்னு போட்டு போயிட்டாங்க. அமைதியான பெண்ணை தான் விரும்புவாங்க நீங்க சொல்றீங்களா? அப்ப அந்த அமைதியான பெண் யாரு? கெனிஷா நீங்களா? கலவரமான பெண்ணை வந்து விரும்ப மாட்டாங்கன்னு சொல்றீங்களா? அது யாரு? ஆர்த்தி அவர்களே.
Taste Daily. Taste the Daily.
The pocket option dot com A I options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. The pocket option dot com, link in description.
Kodambakkam cinema பக்கம் நீங்க போனீங்கனாலே இந்த ஒரு விஷயம் தாங்க எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க. சோசியல் மீடியால யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர் நீங்க எதை எடுத்தாலும் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். நமக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு நடிகர்னு கேட்டா நிறைய பேரை சொல்லுவோம். ஆனா அந்த லிஸ்ட்ல இவர் பேர் கண்டிப்பா இருக்கும். அவர் தான் jayam ravi. ஆனா இப்ப கூட அவர் பேரை மாத்திட்டாரு, ஜெயம் ரவின்னு கூப்பிடாதீங்க, ravi mohan கூப்பிடுங்க அப்படின்னு. அதனால நம்மளும் அப்படியே கூப்பிடுவோம், ravi mohan அவர்கள். இவர் வந்து ரொம்ப பிஸியான ஒரு நடிகர். அவர் நடிச்ச நிறைய படங்களை வந்து வித்தியாசமான நடிப்பு, அதாவது ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்னா எப்படி நடிக்கணும், அப்போ ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் எப்படி இருப்பாங்க அப்படின்னு இவர் வந்து எத்தனையோ படங்களை வந்து காமிச்சிருக்காரு. அப்படி இருக்க இவர் வந்து போன வருஷம் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, நானும் என் மனைவி ஆர்த்தி அவர்களும் டைவர்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு. இந்த விஷயம் தான் வந்து அப்போ பரபரப்பா பேசிட்டு இருந்துச்சு. ஏன்னா போன வருஷம் தான் வந்து இந்த டைவர்ஸ்ன்னு சொல்றதுக்கு முன்னாடியே வந்து இன்ஸ்டாகிராம்லயும் சரி ஃபேஸ்புக்லயும் சரி நிறைய குடும்பத்தோட இருக்கிற மாதிரி போட்டோஸ்லாம் போட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ அழகா இருக்கப்ப இந்த குடும்பம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணி போட்டாங்க. அப்படி இருக்கும் போதே நானும் என் மனைவியும் டைவர்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சார். அது கேட்ட பிறகு சினிமா உலகமும் சரி மக்களும் சரி, என்னப்பா அது திடீர்னு வந்து இப்படி டைவர்ஸ்ன்னு சொல்றாரு அப்படின்னு பேச்சு டாக்லாம் வந்து அது ஒரு பக்கம் இருக்க, இவர் என்னன்னு சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, எங்களோட எனக்கும் என் மனைவிக்கும் வந்து சரியான கருத்து வேறு வேறுபாடு இருக்கு, முரண்பாடுலாம் இருக்கு, அது சரியில்லை, அதான் டைவர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இப்படி இருக்க அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது. அப்படி கோர்ட்ல விசாரிக்கும் போது சில பேர்கள் வந்து அடிப்படுது. என்னன்னு பார்த்தா ravi mohan இருக்காங்களா, அவங்க பேரும் கெனிஷா அப்படின்னு ஒரு பேரும் அடிப்படுது. உடனே Ravi Mohanum சரி கெனிஷா அவர்களும் என்ன சொல்றாங்க பாருங்க, எங்களுக்குள்ள இருக்கிறது ஒரு நட்பு தான், வேற எதுவுமே ஒரு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இருக்க சமீபத்துல வந்து ஐசரி கணேஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், மிகச்சிறந்த ஒரு ஃபேமஸான தயாரிப்பாளர்ப்பா. அவரோட மகள் திருமணத்துக்கு வந்து எல்லா நடிகையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் போயிருக்காங்க. மேரேஜ்னு எல்லா தானங்க போவாங்க.
அப்படி போகும்போது தான் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ravi mohan இருக்கார் பார்த்தீங்களா நடிகர், அவரும் கெனிஷா இருக்காங்களே பாடகி, கோவா பாடகி, அவங்களும் ஒன்னா போயிருக்காங்க. பா ஒன்னா தானே போயிருக்காங்க, அதுல என்னப்பா ஒரு பிரச்சனைன்னு கேட்டா, அவங்க போகும்போது ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு போயிருக்காங்க. அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுன்னு போறதும், அதே போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறதும், இதெல்லாம் வந்து சோசியல் மீடியா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த விஷயத்தை நம்ம மட்டும் இல்ல, அவங்க மனைவி ஆர்த்தி ரவி அவர்களும் பார்த்துருக்காங்க. இதை பார்த்து தான் சோசியல் மீடியா பக்கம் வந்து அவங்க வந்து சில தகவல்கள்லாம் போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, எனக்கும் ravi mohan இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் வந்து டைவர்ஸ் ஆக போதான் நாங்கள் பேசின்னு இருக்கோம், இன்னும் முறைப்படி டைவர்ஸ் ஆகல, இப்படி இன்னொரு பெண்ணு கூட போறது வந்து சரியா தப்பு தானே அப்படின்னு சொல்லி அவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. இன்னொன்று வந்து இப்போ வரைக்கும் அவர் தான் எனக்கு ஹஸ்பண்டு, என் பிள்ளைகளுக்கு அவங்க தான், அவர் தான் அப்பா, ஓகேங்களா, அப்படி இருக்கவே மேலே பண்ற தப்புங்க அப்படின்னு வேற அவங்க வந்து அவங்க கருத்தை வந்து போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து முன்னணி நடிகைகள் அப்படின்னு சொல்லப்படுற சுஹாசினி அவர்கள், அப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷ், த்ரிஷா அவர்கள், இப்படி நிறைய பேர் வந்து அதுக்கு லைக் பண்ணி அந்த கமெண்ட்ல வந்து வரவேற்றாங்க, பா நல்லா சொல்றீங்கப்பா அப்படின்னு. இப்படி இருக்க சமீபத்துல வந்து கெனிஷா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இப்ப இவ்வளவு நேரம் நீங்க கேட்ட இன்ஃபர்மேஷன் அப்படியே கேட்டிருப்பீங்க. ஆனா சமீபத்துல தான் வந்து கெனிஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஒரு ஆண் இருக்கான் பாத்தீங்களா, ஒரு ஆண் வந்து கலவரமான பெண் கூட இருக்க விரும்ப மாட்டாரு, அமைதியான பெண் கூட இருக்க தான் விரும்புவாரு. ஏன்னா அந்த அமைதி வந்து மிகப்பெரிய சக்தி, அந்த சக்தி வந்து ஒரு ஆணுக்கு ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு போட்டு போயிட்டாங்க. இப்ப என்னன்னா, இவங்க யாரை மென்ஷன் பண்ணியும் போடல. எப்பா ravi mohan அவர் பேரையும் ஆர்த்தி ரவி அவங்க பேரையும் இவங்க மென்ஷனே பண்ணி போடல. மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாச்சு இப்ப இவங்க வந்து இவங்கள தான் சொல்றாங்க, இவங்க இவங்கள தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா மென்ஷனே பண்ணா அப்படியே போட்டு போயிருக்காங்க. அப்போ இதை யாருக்காக அவங்க சொல்றாங்க திடீர்னு? அதாவது அமைதியான பெண்ணை தான் விரும்புவாங்க நீங்க சொல்றீங்களா, அப்ப அந்த அமைதியான பெண் யாரு? கெனிஷா நீங்களா? கலவரமான பெண்ணை வந்து விரும்ப மாட்டாங்கன்னு சொல்றீங்களா, அது யாரு? ஆர்த்தி அவர்களையா? அப்படின்னு சோசியல் மீடியால ரொம்ப பரபரப்பா மெசேஜ் போட்டு இருக்காங்க, கமெண்ட்லாம் பறக்குது. ஓகே மக்களை, இப்ப நீங்க சொல்லுங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ravi mohan அவர்கள் வந்து கெனிஷாவுடன் வாழ்றது சரியா, இல்ல ஆர்த்தி ரவி அவங்க கூட வாழ்றது சரியா? தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி பல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் king twenty four seven சேனலோட இணைஞ்சிருங்க.
Taste Daily. Taste the Daily.
The pocket option dot com A I options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. The pocket option dot com, link in description.